வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி இடம்பெற உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். குறித்த செயற்குழு கூட்டம் வவுனியாவில் உள்ள மாவட்ட கிளை காரியாலயத்தில் முற்பகல் பத்து மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. இதன்போது ஜனாதிபதி தேர்தல் tamil பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவது தொடர்பிலும் தமிழரசு கட்சியின் நிலைப்பாடு குறித்தும் ஆராயப்பட உள்ளது. அத்துடன் கட்சியின் புதிய நிர்வாக தெரிவுக்கு எதிராக தொடரப்பட்டுள்ள வழக்குகள் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கல்வி பொது தராதர சாதாந்தர பரீட்சையின் ஆங்கில மொழி வினாத்தாளை சமூக வலைதளங்களில் வெளியிட்ட குற்றச்சாட்டில் கைதான ஆசிரியர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். குறித்த ஆசிரியரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய போது அவரை எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. ஆங்கில மொழி வினாத்தாளை சமூக வலைதளங்களில் வெளியிட்ட குற்றச்சாட்டில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் குறித்த ஆசிரியர் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலையில் முள்ளிவாய்க்கால் கஞ்சியை பரிமாறிய குற்றச்சாட்டில் பெண் ஒருவர் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். திருகோணமலை சம்பூர் பகுதியில் நீதிமன்றத்தின் உத்தரவை மீறி முள்ளிவாய்க்கால் கஞ்சியை பரிமாறிய குற்றச்சாட்டிலேயே குறித்த மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைதானவர்களில் ஒருவரின் மகள் தமது தாய் கைது செய்யப்பட்டுள்ளதை எதிர்த்து பெண் காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவரை தாக்கியுள்ளார். இதனால் குறித்த இருபத்தி இரண்டு வயதுடைய பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதானவர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு இலவச அரிசி வழங்கும் திட்டத்தின் இரண்டாம் கட்ட நடவடிக்கை இம்மாதம் இறுதியில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சிதம்பரப்பிட்டிய தெரிவித்துள்ளார். இதன் முதற்கட்டம் கடந்த மாதம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. குறைந்த வருமானம் பெறும் முப்பத்தி நாலு லட்சம் குடும்பங்களுக்கான அரிசியை இலவசமாக வழங்கும் திட்டத்தின் இரண்டாவது கட்ட நடவடிக்கை இம்மாதம் இறுதியில் ஆரம்பிக்கப்படும். இதன்படி மாவட்ட செயலகங்கள் ஊடாக தலா பத்து கிலோ அரிசியை இலவசமாக வழங்க உள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் தம்பலப்பிட்டிய குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பதுளை, கண்டி, இரத்னபுரி, கேகாலை மற்றும் குருநகல் ஆகிய மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் விடுத்துள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முச்சக்கர வண்டி திருட்டு உள்ளிட்ட பல்வேறு குற்ற செயல்களுடன் தொடர்புடைய பதினைந்து வயதுடைய சிறுவன் ஒருவர் மொரட்டுவை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர் என்பதால் பாடசாலை கல்வியை இடைநிறுத்தியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றனர். முச்சக்கர வண்டி ஒன்று காணாமல் போயுள்ளதாக காவல்துறையினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதன்படி முச்சக்கர வண்டியை திருடிய குறித்த சிறுவனை காவல்துறையினர் கைது செய்ததுடனும் அவரிடமிருந்து ஐஸ் ரக போதைப் பொருட்களையும் காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். பின்னர் அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் மொரட்டுவை பகுதியில் இடம்பெற்ற பல கொள்ளை சம்பவங்களுடன் அவர் தொடர்பு பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் இலுப்பை அடியில் ஞாயிற்றுக்கிழமை மகிழுந்து மற்றும் உந்துருளி மோதி விபத்துக்குள்ளானதில் உந்துருளியில் பயணித்த இளைஞர் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் யாழ் நாவலர் வீதியில் பயணித்த யாழ்ப்பாண பிரபல நகைக்கடை உரிமையாளரின் மனைவியின் வாகனம் சந்தியை கவனிக்காது கடக்க முற்பட்ட வேளையில் பலாலி வீதியுடனான புன்னாலை கட்டுவான் நோக்கி பயணித்த உந்துருளியை மோதியுள்ளதாக நேரில் கண்டவர்கள் தெரிவித்துள்ளனர். விபத்தில் இளைஞனின் கால்கள் முறிவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாணத்தில் இதுவரை வெப்பத்தால் கால்நடை இறப்புகள் எவையும் பதிவு செய்யப்படவில்லை. எனினும் பண்ணையாளர்கள் தமது கால்நடைகள் தொடர்பில் அவதானமாக செயல்பட வேண்டும் என்று வடக்கு மாகாண கால்நடை உற்பத்தி சுகாதார பணிமனையின் மாகாண பணிப்பாளர் மருத்துவர் கலாநிதி சிவகுருநாதன் வசீகரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: கால்நடை வளர்ப்பவர்களுக்கு இந்த வெப்பத்தில் என்று மட்டுமல்லாது பொதுவாகவே சில அறிவுறுத்தல்களை நாம் வழங்குகின்றோம். கால்நடைகளை மேய்ச்சலுக்காக காலை ஒன்பது மணிக்கு முன்னராகவும் மாலையில் நான்கு மணிக்கு பின்னரும் வெளியே கொண்டு செல்ல வேண்டும். மாடுகளுக்கு மேய்ச்சல் நேரம் தவிர்ந்த ஏனைய நேரங்களில் குறிப்பாக இரவு நேரத்தில் சுத்தமான வாளியில் தண்ணீர் வைக்க வேண்டும். நேரடி வெயிலுக்குள் மாடுகளை விடக்கூடாது. குறிப்பாக பால் மாடுகள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட வேண்டும். அதனால் பெரும்பாலானோர் காலை ஒன்பது மணிக்கு மேய்ச்சலுக்கு கால்நடைகளை கொண்டு சென்று மாலை நான்கு மணிக்கு மீள பண்ணைக்கு கொண்டு வருகின்றார்கள். இது தவிர்க்கப்பட வேண்டும். இதன் காரணமாக மாடுகளுக்கு அதீதமான பாதிப்புகள் மற்றும் உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றன. கோழி வளர்ப்பவர்கள் அதிகளவான நீரை கோழிகளுக்கு வழங்க வேண்டும். கோழிக்கூடுகள் மேலே ஓலைகளை போட வேண்டும். வெப்பத்தை தணிப்பதற்கு முடியுமான அத்தனை நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்தி. இந்தோனேசியாவில் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவில் சிக்குண்டு முப்பத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்தோனேசியாவின் மேற்கு பகுதியில் பெய்த பலத்த மழை காரணமாக வெள்ளம் மற்றும் மண் சரிவு ஏற்பட்டுள்ளன. அதே நேரம் குறித்த அனர்த்தம் காரணமாக பதினேழு பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அந்த நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் அவர்களை தேடும் பணிகளில் மீட்பு படையினர் ஈடுபட்டு வருகின்றனர். வெள்ளம் மற்றும் மண் சரிவால் பொதுமக்களின் சொத்துக்கள் மற்றும் உடைமைகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
மெக்சிகோவில் இந்த வார இறுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டில் எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். துப்பாக்கி சூட்டில் நான்கு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதே நேரம் துப்பாக்கி சூட்டில் காயமடைந்த ஏனைய நான்கு பேரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னரேயே உயிரிழந்துள்ளனர். துப்பாக்கி பிரயோகத்திற்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படாத நிலையில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தாம் இந்திய மக்களின் வேலைக்காரர், அதுவும் சாதாரண வேலைக்காரர் அல்ல. இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா வளர்ந்த நாடாக மாறுவதற்கு இருபத்தி நாலு மணி நேரமும் உழைக்கும் வேலைக்காரர் என்றும் பிரதமர் மோடி கூறியுள்ளார். பீகாரில் சரண் நகரில் பரப்புரை மேற்கொண்ட அவர் பத்து ஆண்டுகள் தனக்கு மக்கள் வழங்கிய வேலையை செவ்வனே நிறைவேற்றியதாக குறிப்பிட்டுள்ளார். அறுபது ஆண்டுகளில் காங்கிரஸ் செய்த பணிகளை பத்து ஆண்டுகளில் பாஜக அரசு செய்து காட்டியதாக தெரிவித்துள்ள பிரதமர், கடந்த பத்து ஆண்டுகளில் இந்தியாவை மோடி அரசு சிறப்பாக வளர்ச்சி பெற செய்திருப்பதாக உலக நாடுகள் அனைத்தும் கூறுவதாகவும் கூறியுள்ளார். காவல் அதிகாரிகள் மற்றும் பெண் போலீசார் குறித்து அவதூறாக பேசியதாக தொடரப்பட்ட வழக்கில் யூடியூபர் சவுக்கு சங்கரை ஒருநாள் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க கோவை நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. ஒவ்வொரு மூன்று மணி நேரத்திற்கும் ஒருமுறை பதினைந்து நிமிடம் சவுக்கு சங்கரை அவரது வழக்கறிஞரை சந்திக்க அனுமதி வழங்கியும் நீதிபதி உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து சைபர் கிரைம் போலீசார் சவுக்கு சங்கரை விசாரணைக்காக அழைத்து சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை விளையாட்டு செய்திகள். சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்ற ஐபிஎல் லீக் போட்டியில் ராஜஸ்தான் அணியை ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி பதினான்கு புள்ளிகளுடன் தனது பிளே ஆஃப் வாய்ப்பை சென்னை அணி பிரகாசப்படுத்திக் கொண்டது. முதலில் விளையாடிய ராஜஸ்தான் நூற்றி நாற்பத்தி ஒரு ரன்கள் எடுத்த நிலையில் அடுத்து ஆடிய சென்னை பதினெட்டு புள்ளி இரண்டு ஓவரில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து நூற்றி நாற்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளின் ஜூன் முதலாம் தேதி முதல் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையில் நடைபெறவுள்ள இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டியில் பங்கு பெற்றுவதற்காக நாட்டிலிருந்து புறப்பட்டு செல்லும் இலங்கை கிரிக்கெட் அணியினர் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவை சந்தித்துள்ளனர். வனிது கசரங்க தலைமையில் பதினைந்து வீரர்கள் அடங்கிய இலங்கை கிரிக்கெட் அணி இன்று காலை நாட்டிலிருந்து புறப்பட்டு செல்கின்றமை குறிப்பிடத்தக்கது. நேர்கள் இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தமிழருவியின் செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.